வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் முந்தைய வீடியோவில் தமிழ்நாட்டிலிருந்து எப்படி ஹரித்வார் வந்தோம், ஹரித்வார்லேருந்து கேதார்நாத் கோயிலுக்கு எப்படி போனோம் அப்படின்னு சொல்லிட்டு முழு டீட்டெயிலையும் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம போயிட்டு பாருங்க. இந்த வீடியோவில் நம்ம பத்ரிநாத்னு சொல்லக்கூடிய பத்ரி நாராயண பெருமாள் கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி கேதார்நாத் போயிட்டு மலை போயிட்டு கீழே இறங்கி வந்துட்டு அங்கிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து சீதாப்பூர் பஸ் ஸ்டாண்டு இருக்குது. அங்கிருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் பத்ரிநாத் போகிறதுக்கு இருக்குது. நம்ம அங்கிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து வர்ற மாதிரி இருக்கும். நாங்கள் இப்போ தான் நடந்து போயிட்டு இருக்கிறோம். பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். அந்த பஸ் ஸ்டாண்டில் இருந்து டாக்ஸி, பஸ் இது ரெண்டுமே அவைலபிள் இருக்குங்க. உங்களுக்கு எதில் கன்வீனியண்ட்டாக இருக்கோ நம்ம அதில் போய்க்கலாம். நாங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணது பஸ்ஸில் தாங்க போனோம். ஒரு ஆளுக்கு 650 ரூபா வாங்கினாங்க. கிட்டத்தட்ட ஒரு 230 கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதிகபட்சமாக வந்து 6லிருந்து 7 மணி நேரம் நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இந்த பத்ரிநாத் கோவில் உத்தரகாண்ட் மாநிலம் சமோலிங்கிற மாவட்டத்தில் கர்வால் மலைப்பாதையில் வந்து இந்த பத்ரி நாராயண பெருமாள் கோயில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயில் வருடத்திற்கு 6 மாதங்கள் மட்டும்தாங்க ஓப்பனில் இருக்கும். மீதி 6 மாதங்கள் கடுமையான பனிப்பொழிவினால கோயில் மூடி இருப்பாங்க. நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம் 108 திவ்ய தேசங்கள்ன்ட்டு. அதில் 99வது திவ்ய தேசமாக வந்து நம்ம பத்ரிநாத் கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, 4 கரங்களுடன் கிழக்கு நோக்கி இந்த பத்ரி நாராயண பெருமாள் கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ்ஸில் போகும்போது எல்லாமே இந்த மலைத்தொடர்கள் பார்க்கும்போது வேற லெவலில் அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி மலைத்தொடர்கள்லாம் இவ்வளோ உயரமாக பார்த்ததே இல்லைங்க. நிறைய இடத்துல லேண்ட்ஸ்லைட் ஆயிருந்துச்சு. அந்த மாதிரி வந்து நாங்கள் போகும்போது நம்ம கரண் பிரயாக்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து கொஞ்சமாக லேண்ட்ஸ்லைட் ஆயிருச்சு. அதனால எங்கள் நைட் டைமில் கன்டினியூ பண்ண முடியல. அதனால டிரைவர் இருந்துக்கிட்டு அங்கேயே ஒரு டார்மெண்ட்ரி மாதிரி எடுத்து எங்களை எல்லாத்தையும் தங்க வச்சுட்டாரு. தங்கினதுக்கு அப்புறம் நாங்கள் காலையில் தாங்க கிளம்பி போனோம். நிறைய பேருக்கு வந்து நான் ஒரு சொல்கிற அட்வைஸ் என்னன்னா, நைட் டைமில் இந்த ரோட்டில் வந்து நீங்கள் பயணம் செய்கிறத வந்து கண்டிப்பாக தவிர்த்துடணும். ஏன்னா ரொம்ப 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 டேஞ்சருங்க. இந்த மாதிரி ரோடு நான் வாழ்க்கையில் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் பகலில் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி எல்லாம் ட்ரை பண்ணுங்க. நைட் டைமில் ட்ராவல் பண்ணுறதை தவிர்த்துருங்க. இப்போ தான் நம்ம டிரைவர் வந்து இந்த லேண்ட்ஸ்லைட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து நம்ம ஃபுல்லாகவே போக முடியாது. ரிட்டர்ன் வந்துட்டு அங்கேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் பேக் வந்து இங்கே ஒரு டார்மெண்ட்ரி மாதிரி இருந்துச்சுங்க. நாங்கள் அங்கே தங்கிட்டோம். ஒருத்தருக்கு 100 ரூபா தான் வாங்கினாங்க. நம்ம ஃபுல்லாக இப்போ தங்கியிருக்க இந்த பில்டிங்கில் தான் நம்ம வந்து உள்ளே தங்கியிருந்தோம்.
காலையில் ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தோம். ஆனால் நம்ம காலையில் ஏந்திரிக்கிறது கொஞ்சம் லேட் ஆயிருச்சுங்க. ஏந்திரிச்சிட்டு கூட நாங்கள் கூட கொஞ்சம் ரெடி ஆகிட்டோம். ஆனால் டிரைவர் படுத்துட்டு அதில் உள்ள கதவு போட்டு லாக் பண்ணிட்டு பஸ்லேயே படுத்துட்டாரு. நாங்களும் ஒரு அரை மணி நேரமாக எழுந்துச்சு தட்டுறேங்க, ஆள் எந்திரிக்கவே இல்லை. இங்கேயே லைட்டாக விடிஞ்சிருச்சு. அப்புறமேட்டு தாங்க நாங்கள் வண்டியிலேருந்து கிளம்புனோம். போகிற வழியெல்லாம் பார்த்தோம்னா லேண்ட்ஸ்லைடு, சாதாரண லேண்ட்ஸ்லைடு கிடையாதுங்க. நான் இந்த மாதிரி ரோட்டை இது வரைக்கும் பார்த்ததில்ல. வெரி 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 டேஞ்சருங்க. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் மோஸ்ட் டேஞ்சர் ரோடுனா இந்த பத்ரிநாத் கோயிலுக்கு போகிற வழி தாங்க நான் சொல்லுவேன். நம்ம பஸ்ஸில் போகிற வழியில் வந்து இப்போ ஒரு பெரிய பிரச்சனை ஆகி போச்சுங்க. என்னன்னா ஒரு இடத்துல சைடு எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சைடு மிரர் உடஞ்சி போச்சு. ஆள் டிரைவர் வந்து ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாப்லைங்க. ஏன்னா பஸ்ஸுக்காரன் வந்து அப்படியே அணைச்சி விட்டு போகணும்னு சொல்லும் போதெல்லாம் அந்த மாதிரி அணைச்சி சல்லுன்னு வேகமாக எடுத்துட்டான் அந்த பஸ்ஸுக்காரன். சைடு மிரர் உடஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் டிரைவர் வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டாருங்க. வேற வண்டி ஓட்டுறதை பார்த்தாலே எங்களுக்கு கொஞ்சம் பயமாகி போச்சு. எதனால நான் சரி நான் வேற கொஞ்சம் வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு முன்னாடி ஃப்ரண்ட் சீட்டில் வந்து உக்காந்துக்கிட்டேன். உக்காந்துட்டு இந்த சைடில் நடக்கிறது, இந்த கீழே பார்க்குறதெல்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் அப்படியே கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சுங்க இவர் ஓட்டுறதை பார்த்தோன்னே எனக்கு. அப்புறம் திடீர்னு ஒரு சில இடத்துல வந்து யாருக்கோ ஃபோன் பேசுனாங்க, ஹிந்தியில் கால் பண்ணி இந்த மாதிரி போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லியிருப்பாங்களாட்டுது. இவர் உடனே வண்டி திருப்பிட்டாங்க ஒரு ரெண்டு கீழே இறங்குறதுக்கு. நம்ம ஆல்ரெடியே காலையில் ஏஞ்சி வந்தது லேட் ஆகி போச்சு. இந்த டிரைவர் வேற ஒரு ரெண்டு இடத்துல ரிப்பேர்ஸ் அடிச்சு ஒரு இடத்துல பேக் வந்தோம். அப்புறமேட்டு நாங்கள் எங்களுக்கு ஹிந்தி தெரியாதனால பக்கத்தில் இன்னொரு ஹிந்தி தெரிஞ்சவர் வந்து பயங்கரமாக சண்டை பண்ணிட்டாப்புல. ஆல்ரெடி லேட் ஆகி போச்சு, நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் நிறுத்தி நிறுத்தி நீ பேக் போகிறேன், ரிவர்ஸ் எடுத்துட்டு அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொன்னால் நாங்கள் எப்போ கோயிலுக்கு போகிறதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக சத்தம் போட்டாப்புல. அதுக்கப்புறம் வந்து நம்ம மேலே போயிட்டு நீ கண்ணாடி மாற்றிக்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நீங்கள் அப்புறமேட்டு டிரைவர் போனாப்புல. அதுக்கப்புறம் டிரைவர் கொஞ்சம் சூடாகவே இருந்தாப்புல, கண்ணாடி உடஞ்சி போச்சுன்னு. ஏன்னா ஹில்ஸில் வந்து நம்ம சைடு மிரர் இல்லைன்னா வண்டி ஓட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதனால் வந்து போகிற வர வண்டியெல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்காப்புல, ஏதாவது சைடு மிரர் ஏதாவது எக்ஸஸாக ஏதாவது இருக்கா இல்லை வேறு ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டிரைவர்ட்டையும் கேட்டுட்டு போயிட்டே இருந்தாப்புல. ரொம்ப ஸ்லோங்க ஆள். அதுக்கப்புறம் வண்டி ஓட்டுறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம பஸ் டிரைவரை பார்த்துருப்பீங்க, ஆள் ஒல்லியே கொஞ்சம் ஸ்லிம்மாக தான் இருந்தார். ஆனால் வண்டியெலாம் சூப்பருங்க, வேற லெவலில் டிரைவிங் பண்ணாருங்க. நான் அதெல்லாம் எந்த ஒரு குறையும் சொல்லலை. எப்போ அந்த மிரர் உடஞ்சதோ அதுக்கப்புறம் அவரோட முகமே மாறி போச்சுங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு ரொம்ப பயமாகி போச்சு முன்னாடி உட்காந்துருந்ததெல்லாம். இப்போ நீங்கள் பார்க்குறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேங்குங்க, அதாவது நம்ம பஸ்ஸில் வரீங்க. அதை பாருங்க, வேட்டி ஒன்று வச்சு துண்டு போட்டு மாதிரி வச்சிருக்காரு பார்த்தீங்களா. அவர் தான் நம்ம கேங்கோட லீடரு மௌலி சங்கர். அவர் வந்து பின்னாடி உட்கார வச்சுட்டோம். அவருக்கு வந்து கால் மடக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னா பின்னாடி உட்கார வச்சுட்டோம். நம்ம பத்ரிநாத் போகிற வரைக்குமே அந்த மலையோட கங்கில் வந்து ரோடு ரெடி பண்ணி தாங்க போட்டுட்டு இருந்தாங்க. கொஞ்சம் இடமெல்லாம் பார்க்க சில இடங்கள்லாம் ரொம்ப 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 பயமாக இருந்துச்சுங்க. நிறைய இடத்துல வந்து மலை சரிவு ஏற்பட்டு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அந்த இடங்கள்லாம் ரொம்ப டேஞ்சரான இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பி வேலி மாதிரி போட்டு அந்த இது கீழே உழுவாத அளவுக்கு தடுத்து சில இடத்துல வச்சுருந்தாங்க. கிளைமேட்டுங்கிறது காலையில் மார்னிங் ரொம்ப கூலிங்காக இருந்துச்சு. இந்த ஏரியாலாம் வியூஸ்லாம் பார்க்கும்போது வேற லெவலுங்க. வாழ்க்கையில் இந்த மாதிரி இடங்கள்லாம் நான் பார்த்ததே கிடையாதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு லேண்ட்ஸ்லைடுங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய கல் பாறை பாருங்க, எவ்வளோ பெருசு. அந்த ஒந்திரிச்சத்தில் ஓரமாக நிற்கிது பாருங்க. இது எப்போ வந்து மழை பெஞ்சுதான் கண்டிப்பாக இது கீழே சாஞ்சிருங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அலங்கநந்தா ரிவர் தான் இருக்குது. இந்த இடமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 டேஞ்சருங்க. எப்போ என்ன நடக்கும்னே சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் பார்க்குற ஊர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜோஷி மாத்துங்க. இமயமலை மலை ஏறு குழுவினருக்கும் அதே மாதிரி பத்ரிநாத் கோயில் போகிறவங்களுக்கும் இந்த ஊர் தான் வந்து ஒரு நுழைவு வாயிலாக அமையுதுங்க. இந்தியாவில் ஆதிசங்கரர் வந்து மொத்தம் 4 மடங்களை நிறுவனாருங்களா, அதில் ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா பத்ரிநாத்துங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜோஷிமாத்து, அப்புறம் கேதார்நாத்துங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிசங்கரர் தான் இந்த கோயிலை வந்து கட்டினாரு. இப்போ நம்ம பார்க்குற இந்த ஜோஷிமாத் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரர் மடம் வந்து கட்டின கோயில் தாங்க இது. உள்ள வந்து மூலவர் வந்து விஷ்ணுங்க, நரசிம்ம அவதாரத்தில் வந்து காட்சி கொடுக்குறாங்க எல்லாருக்கும். பத்ரிநாத்தில் எப்படியோ அதே மாதிரி தாங்க ஜோஷிமாத்லேயும் ஒரு 6 மாதம் வந்து கோயில் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, ஒரு 6 மாதம் கோயில் மூடியிருப்பாங்க. அங்கே எப்படி வந்து பனிப்பொழிவு அதிகமாக இருக்குமோ அதே மாதிரி ஜோஷிமாத்லேயே வந்து அதிகமான பனிப்பொழிவு இருக்குங்க. இவங்க வந்து அந்த ஜோஷிமாத்தில் வந்து பனிப்பொழிவு இருக்கும்போது இங்கே இருக்கிற அந்த மடத்துக்கு இங்கே இருக்கிற சாமி சிலைகளை எடுத்துகிட்டு போய் அந்த மடத்தில் வச்சிருவாங்க. திருப்பி வந்து கொண்டு வந்து எப்போ பனிப்பொழிவு போதோ அப்போ கொண்டு வந்து இங்கே வச்சு வழிபடுவாங்க. இந்த பிரிட்ஜுக்கு கீழே போகிற நதி தான் வந்து பார்த்தீங்கன்னா அலங்கநந்தா ரிவருங்க. தண்ணி இப்போ ஓரளவு கம்மியாக தான் போயிட்டு இருக்கு. இது வந்து இமயமலையில் இருக்கிற அந்த பனிப்பொழிவிலிருந்து உருகி தண்ணி வந்து வருதுங்க. இந்த ஆற்றோர ஒட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பத்ரிநாத் கோயில் இருக்கு. இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டு இருக்கிறோம். போகிற வழி எல்லாமே இந்த மாதிரி வந்து லேண்ட்ஸ்லைட் ஆகிருக்கும். இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கல், பெரிய பெரிய மண், பாறை எல்லாமே சரிஞ்சு தாங்க இருக்கும். இதெல்லாம் நம்ம கடந்து தான் பார்த்து சேஃபாக போகணும். இங்கேருந்து கரெக்டாக ஒரு 30 கிலோமீட்டர் தாங்க நம்ம பத்ரிநாத் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் டு 2 மணி நேரம் ஆகுங்க போகிறதுக்கு. போகிற வழி எல்லாமே ரோடு இப்படி தாங்க இருக்கும். மலையில் நிறைய இடத்துல பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இரும்பு பாலம் தாங்க. ஒரு மலைக்கு இன்னொரு மலைக்கும் வந்து போகிறதுக்கு இந்த மாதிரி பாலங்கள் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. மண் சரிவு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இரும்பு வலைகள் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நான் பார்த்ததுலேயே வந்து இந்த இடம் தாங்க ரொம்ப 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 டேஞ்சரான இடங்க. எதனால சொல்றேன்னா சைடில் மலை அப்படியே குடைஞ்சு நம்மளுக்கு மேலே வந்து வண்டி ஓட்டுறதுக்கு மேலே இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு மேலே கல் தொங்கிட்டு இருக்கும். இந்த இடம்லாம் வந்து ரொம்ப டேஞ்சருங்க. பார்த்து சேஃபாக தான் இந்த இடத்துல வரணும். இப்போ பாருங்க, நீங்கள் பார்த்தாலே தெரியும் சைடில் அந்த மலை குடைஞ்சது எப்படின்ட்டு. பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அலங்கநந்தா ரிவருங்க. இப்போ நம்ம பார்க்கறது ரெண்டாவது பிரிட்ஜுங்க. இது வந்து அலங்கநந்தா ரிவருக்கு மேலே தான் கட்டியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் நிறைய செக் டேம் மாதிரி கட்டியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரண்ட் தயாரிக்கிறது. நிறைய இப்போ வாட்டர் ப்ராஜெக்ட்லாம் நிறைய போயிட்டு இருக்குங்க. நிறைய கரண்ட் தயாரிச்சிட்டு இருக்காங்க டேம் மாதிரி கட்டி விட்டு. பத்ரிநாத்துக்கு ஒரு 5 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. நம்ம கேதார்நாத்துக்கு எப்படி நம்ம வெரிஃபிகேஷன் நம்ம ஆன்லைனில் எப்படி பண்ணணுமோ அதே மாதிரி இங்கேயும் ஆன்லைனில் அப்ளை பண்ணால் தான் நம்ம இந்த கோயிலுக்கு போக முடியுங்க. இப்போ பஸ்ஸில் இருக்கிறவங்களாம் வந்து இந்த மாதிரி சர்டிஃபிகேட் பண்ணியிருக்காங்களா, வெரிஃபிகேஷன் முடிச்சிருக்காங்களான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு வண்டி பஸ் எல்லாத்தையும் நிறுத்தி வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இங்கே செக்கிங் முடிச்சுட்டு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே மலை ஏற ஆரம்பிச்சிட வேண்டியதாங்க. மறுபடியும் இன்னும் மலை ஏறிட்டே தான் இருக்கும். சைடு வளைஞ்சு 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 மலை ஏற மாதிரி தாங்க இருக்கும். டேம் கட்டி விட்டு நம்ம கரண்ட் தயாரிக்கிறான்னு சொல்லி நான் முன்னாடி சொல்லியிருப்பேன். இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ தண்ணி பாருங்க, இந்த ஆத்துல வராம தனியாக ஒரு இடத்துல வந்துட்டு இருக்கு.
இந்த இடத்துல தான் அந்த டேம் மாதிரி கட்டி விட்டுருக்காங்க. இதுக்கு அந்த பக்கம் வந்து தண்ணி தேங்குங்க. அலகானந்தா ரிவரை மறைச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டேம் கட்டுறாங்க. இது மூலிமா வந்து இப்போ கரண்ட் தயாரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் பத்ரிநாத்திலிருந்து கேதார்நாத் போகிற வழியிலையும் அங்கிருந்து ரிட்டர்ன் வர வழியிலையும் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு இந்த மாதிரி தெர்மல் பவர் நாங்கள் பார்த்தோம். சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ப்ராஜெக்ட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. டனல் ரெடி பண்ணுறாங்க. ஏன்னா சாலை வசதி வந்து நிறைய டேமேஜ் ஆகுது, நிறைய வந்து லேண்ட்ஸ்லைட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல வந்து புதிய புதிய ப்ராஜெக்ட்லாம் டனல்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது ரொம்ப குறுகலான பாதைங்க. இந்த இடத்துல காரு காரு வந்துச்சுன்னா ஈஸியாக கிராஸ் ஆயிரும். இதே ஒரு காரு ஒரு பஸ்ஸு வந்துச்சுன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டுங்க. இப்போ நம்ம பஸ்ஸில் வந்ததுனால ஆப்போசிட்டில் கார் வர முடியல. அந்த பக்கம் எட்ஜில், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பெரிய பெரிய பாறைகள் இருக்குது. இந்த இடத்துல ரொம்ப நேரம் டிராஃபிக் ஆயிருச்சுங்க. ஒரு நாலஞ்சு வண்டி தான் இருந்தது. ரொம்ப நேரங்க. ஒரு பயங்கரமான ஒரு சவாலான மலையேற்றத்துக்கு அப்புறம், ஒரு ஆபத்தான மலையேற்றத்துக்கு அப்புறம் வந்து நம்ம கடைசியாக ஃபைனலாக வந்து பத்ரிநாத் ரீச் ஆகிட்டோம். இங்கேயும் வந்து தங்கிக்கிறதுக்கு ரூம்லாம் இருக்குது. நிறைய டாக்ஸி, பஸ்ஸு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த பொருள் வாங்குறதா இருந்தாலும் இங்கேயும் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் வெளியிலேருந்து வாங்கிட்டு வரதுனாலும் வாங்கிட்டு வந்துடலாங்க. நாங்கள் இங்கே எங்களுக்கு தேவையான பொருள்லாம் நாங்கள் வாங்கிட்டு எங்கள் லக்கேஜ்லாம் வந்து கிளாக் ரூமில் வைக்கிறதுக்கோசரம் ஏதாவது பிளேசஸ் இருக்கான்னு சொல்லி சர்ச் பண்ணிட்டு பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். தூக்கிட்டு லக்கேஜ்லாம் போகிற வழி ஃபுல்லாகவே ஏகப்பட்ட கடைங்க. துணி கடை இருக்குது, ஜர்க்கின் வாங்கிக்கலாம், மாலை கடை இருக்குது, பூ கடை இருக்குது, கிளாக் ரூம் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே இங்கேயே இருக்குதுங்க. நீங்கள் வெளியிலேருந்துலாம் வாங்கிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவையான பொருள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பத்ரிநாத்தில் கிடைக்கும். கிளாக் ரூம்லாம் நிறையா இருந்துச்சுங்க. சரி, நம்ம பொருள் வாங்குற இடத்துலேயே வந்து நம்ம லக்கேஜ் கொடுத்துட்டு நம்ம பொருள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவசரம் பக்கத்தில் ஒரு ப்ளூ கலர் மேலே கவர் போட்டு ஒரு கடை இருந்துச்சு. அங்கேயே மாலை கடை, சாமிக்கு தேவையான பொருட்கள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. நாங்கள் எல்லா லக்கேஜும் இங்கே வச்சுட்டு எங்களுக்கு என்ன தேவையோ அங்கே போயிட்டு குளிக்கணும். குளிக்கிற தேவையான பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு தேவையான சாமிக்கு தேவையான பூஜை பொருட்கள்லாம் வாங்கிட்டு நம்ம அப்படியே கிளம்பிட்டோங்க. நம்மளுக்கு முன்னாடி தெரியுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்ரிநாத் கோயிலுங்க. நான் எத்தனை டைம் ஃபோட்டோவில் வீடியோவில் பார்த்துட்டு இருந்துட்டு இன்றைக்கி நம்ம நேரில் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த இடத்துல ஒரு பிரிட்ஜ் இருக்குது. இதுக்கு தெரிகிற ஆறு தான் வந்து பார்த்தீங்கன்னா அலங்கானந்தா ரிவருங்க. இது பக்கத்தில் ஒட்டியே தான் வந்து பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பாலத்தை ஒட்டி கீழே இறங்கும் அப்படின்னாங்க. நம்ம போயிட்டு சுடுதண்ணியில் குளிச்சுட்டு அங்கே நம்ம மேலே சாமி தரிசனம் பண்ண போகலான்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு எல்லாரும் வந்து இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சுடுதண்ணியில் குளிச்சுட்டு தான் வந்து நம்ம கோயிலுக்கு போகணும் அப்படிம்பாங்க. ஆனால் பக்கத்தில் ஆறு வருது. ஆனால் அந்த ஆற்றுல வந்து தண்ணி வந்து ரொம்ப கூலிங்க, கையில் வச்சா அப்படியே உரையிற அளவுக்கு கூலிங்காக இருக்கும். ஆனால் அந்த ஆற்றுலேருந்து ஒரு 10 அடி தள்ளி தான் இந்த சுடுதண்ணி இருக்கும். ஆனால் இதில் சுடுதண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வருது அப்படின்ட்டு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. தண்ணி வந்து எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க கொஞ்சம் லைட்டாக வெது வெதுன்னு தான் இருக்குன்ட்டு. ஆனால் இதுல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த புகை போகிறது தெரியும். அந்த அளவுக்கு கொதிக்கிற அளவுக்கு தண்ணி வருதுங்க. நானும் அந்த குண்டா ஒரு பையன் இருக்கிறான் பாருங்க, அவன் எப்படி தான் அந்த தண்ணி ஊற்றிக்கிறான்னு தெரியல. ஆற வச்சு ஆற வச்சு ஊற்றிக்கிறான். பக்கத்தில் மௌலி வேற இருந்துட்டு அப்படியே மேலே மொண்டு ஊற்றுறாங்க. தண்ணி பயங்கர சூடாக இருக்குது. அந்த பக்கெட்டு ஊற்றுக்கு அந்த பக்கம் பாருங்க, ஆறு மாதிரி தெரியும் பாருங்க. அதுதான் வந்து அலங்கநந்தர் ரிவர். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அந்த இறக்கம் தாங்க, 10 அடி கூட இருக்காது. கீழே போனால் கூலிங் தண்ணி, மேலே வந்தால் சுடு தண்ணிங்க. வேற லெவலுங்க. அவன் மௌலி பாருங்க தண்ணி எப்படி ஆத்திட்டு இருக்கிறான்ட்டு. அந்த மாதிரி ஆத்தினா கூட கூலிங் குறையிலைங்க. ஒரு 4 இடத்துல சுடு தண்ணி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
முதல் இடத்துல குளிச்சப்ப ரொம்ப சூடாக இருந்தது. வெறும் அப்படியே தீர்த்தம் போகிற மாதிரி தான் தெளிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆற்றி ஆற்றி தண்ணி குளிச்சிட்டு இருந்தாங்க. இன்னொரு இடத்துல கொஞ்சம் வெது வெது அப்படின்னு வரும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துல தான் அப்புறம் குளிச்சுட்டு இருந்தேன். இங்கேயும் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா குளிச்சுட்டோங்க. குளிச்சுட்டு அப்படியே ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு இப்போ மேலே போயிட்டு சாமி தரிசனம் பண்ண வேண்டியதாங்க. இந்த வழியாக தான் மேலே ஏறணும். அங்கே ஒரு பிரிட்ஜ் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அது மேலே சைடில் ஏறி தான் கியூ லைன் நிற்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கியூ லைனில் போயிட்டு நாங்கள் நின்னோம். அந்த கியூ லைன் பார்த்ததுமே எங்களுக்கு கொஞ்சம் ஷாக் ஆயிருச்சுங்க. கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த பக்கம் கியூ லைன் நின்றுட்டு இருந்துச்சு. சரி, எவ்வளோ நேரம் சாமி கும்பிட்றது லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் வந்து குயிக்காக பார்த்துட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் 1.5 கிலோமீட்டர் லைனு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு சாமி முடிச்சுட்டு வெளியே தரிசனமே முடிச்சுட்டு வந்துட்டாங்க. கியூ லைனில் இருக்கும்போது ஏதாவது ஃபோட்டோஸு இந்த மாதிரி எதுவுமே எடுக்க விடல. அதனால வந்து நாங்களால் எதுவும் எடுக்க முடியல. நாங்கள் சில ஃபோட்டோஸ் கோயிலுக்கு முன்னாடி சில ஃபோட்டோஸ் நின்று எடுத்தோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலோட ஃப்ரண்ட் சைடுங்க. நாங்கள் அங்கே கியூ லைனில் நின்று இந்த வழியாக தான் என்ட்ரன்ஸ் வழியாக தான் நாங்கள் உள்ளே போனோம். உள்ளே பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக, ரொம்ப அவ்வளோ அருமையாக கட்டிடக்கலைகள்லாம் பார்க்க அவ்வளோ நீட்டாக சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு அதிசயம் என்ன எங்களுக்கு நடந்துச்சுன்னா, சாமி பார்க்கறதுக்கு முன்னாடி கரெக்டாக ஒரு ரெண்டு பேர் நின்றுட்டு இருந்தாங்க. கோயிலில் வந்து பூஜை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. கூட்டம் எல்லாம் இருந்ததெல்லாம் முன்னாடி உள்ளே அடைச்சி வச்சிருப்பாங்க பார்த்தியா, அவங்கெல்லாம் போயிட்டாங்க. நாங்கள் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணோம். அரை மணி நேரம் வெயிட் பண்ணதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைச்சிதுங்க. பயங்கர ஒர்த்தாக இருந்தது. எதனால் சொல்கிறேன்னா வச்சுக்கோங்க, சாமிக்கு அப்போ தான் பூஜை பண்ணி முடிச்சுட்டு முதல் தரிசனமாக எங்களுக்கு தாங்க. மதியம் ஒரு 12:30 மணி இருக்குன்னு நினைக்கிறேன் ஒரு பூஜை நடந்துச்சு. அந்த டைமில் வந்து முதல் தரிசனமும் எங்களுக்கு கிடைச்சிது. கூட்டமும் அந்த இடத்துல எதுவும் இல்லை. ஒரு கால் மணி நேரம் நின்று சாமி பொறுமையாக பார்க்குற அளவுக்கு எங்களுக்கு தரிசனம் கிடைச்சிதுங்க. சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு அடுத்தது நம்ம பழையபடி நம்ம லக்கேஜ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டு நாங்கள் கிளம்புறதுக்கான நேரம் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஒரு டாக்ஸி பிடிச்சிட்டோங்க. டாக்ஸி பிடிச்சி கரெக்டாக ஹரித்வாருங்க. ஹரித்வார் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1300 ரூபா ஒரு ஆளுக்கு கேட்டாங்க. ஜீப்பில் மொத்தம் 4 3 7 8 7 2 9 பேர் வரைக்கும் நம்ம அந்த ஜீப்பில் உட்காந்துட்டு போகலாம். நாங்கள் ஒரு 3 பேர், மற்ற டிவோட்டிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹரித்வார் வரேன்னாங்க. சரி, அவங்களாம் சேர்த்து எல்லாத்தையும் பிக்கப் பண்ணிவிட்டு ஒரு டாக்ஸி ஒன்று பேசிக்கிட்டோம். ஒரு ஆளுக்கு 1300 ரூபா வாங்கினாங்க. ஏறிட்டு இங்கேருந்து கரெக்டாக ஒரு 10 மணி நேரங்க. பத்ரிநாத்திலிருந்து ஹரித்வார் போகிறதுக்கு 10 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. டிரைவர் வந்து வேறு லெவலில் சூப்பராக வண்டி ஓட்டினார். எந்த குறையுமே சொல்ல முடியாது. நிறைய எக்ஸ்பீரியன்ஸுங்க இந்த ஹில்ஸ் ஓட்டி ஓட்டி வேறு மாதிரிங்க. நாங்கள் எல்லாம் வந்து கரெக்டாக ஒரு 10:30 மணின்னு சொன்னார். ஒரு ஆஃப் அன் ஹவர் 10:30 11:30 மணிக்கு கொண்டு வந்து நைட் டைமில் கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க ஹரித்வாரில். அங்கேருந்து நமக்கு ட்ரெயினுக்கு 12:10க்கு வந்து இவரோட காண்டாக்ட் நம்பரு டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன், டிரைவர் நம்பரு. சப்போஸ் நீங்கள் ஏதாவது தேவைப்படுற மாதிரி இருந்துச்சு, குரூப்பாக போகணும் அப்படின்னா நீங்கள் இவருக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணி டேரெக்டாக நீங்கள் பேசிக்கலாம். இத்துடன் வந்து நம்ம இந்த ஆன்மீக பயணத்தை முடிச்சுக்கலாங்க. நம்ம வந்து கடந்த ஒரு 4-5 நாட்களாக வந்து நம்ம சென்னை, ஹரித்வார், ரிஷிகேஷ், அப்புறமேட்டு கேதார்நாத் கோயில், பத்ரிநாத் கோயில், என்னென்ன சிரமங்கள் கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்கள் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டோம். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ கடைசி வரையும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கங்க.